பாரி வினோத் அவர்கள்.
இன எழுச்சியோடு ராயகோட்டை மண்ணில் பெருந்திரளாக கூடியிருக்கின்ற இம்மண்ணின் மைந்தர்களே, வனக்காவலன் ஐயா வீரப்பனார் அவர்களின் மகளை என் மகள் என்று சொந்தம் கொண்டாடி எங்கள் திருமகளுக்காக வாக்கு செலுத்த அவர் என்ன பேசுவார், எங்கள் தந்தை வீரப்பனாரின் பிள்ளை எங்கள் தொப்புள் கொடி உறவு இங்கே வந்திருக்கிறது என்ற செய்தி கேட்டவுடன் பல பேர் இங்கு திரண்டு அவர் என்ன பேசுவார் என்ன பேசுவார் என்று உங்கள் பிள்ளையின் வருகைக்காக நீங்கள் நின்று கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. உங்கள் அனைவருக்கும் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களின் சார்பிலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் சார்பிலும் இந்த வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியின் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, தமிழ்நாட்டில் நட்சத்திர வேட்பாளராக இன்று தமிழ்நாடு ஊடகங்கள் மட்டுமில்லாமல் பக்கத்தில் இருக்கின்ற கர்நாடகத்தில் பிரேக் நியூஸ் ஆகவும் அவசர செய்தியாகவும் இன்று உலாவிக் கொண்டிருப்பது தமிழ்நாட்டில், அதிலும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் ஐயா வீரப்பனாரின் மகள் வித்யாராணி அவர்கள் நிற்கிறார் என்பது. நான்கு முனை போட்டி தமிழ்நாட்டில் என்கிறார்கள். இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நான்கு முனை போட்டி என்கிறார்கள். திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி மற்றொன்று. ஒண்ணுமே இல்லாத இதுவரையிலும் ஒரு பர்சன்ட் வாக்கு வங்கியை கூட நிரூபிக்காத பிஜேபி கூட்டணி கூட இங்கே இருக்கிறது என்று ஒரு பேச்சு. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றது என்று சத்தமில்லாமல் மெல்லமாக ஒரு செய்தி. அன்பு மக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நான் விளக்குகிறேன். திமுகவில் இருக்கின்றவர்களும் அதிமுகவில் இருக்கின்றவர்களும் பிஜேபியில் இருக்கின்றவர்களும் பிற அமைப்புகளில் இருக்கின்றவர்களும் அந்த கேண்டிடேட்டுக்கு வாக்கு செலுத்துவதை விட வீரப்பனாரின் அன்பு மகளாகிய எங்கள் வித்யாராணி அவர்களுக்கு வாக்கு செலுத்தவே தயாராக இருக்கிறார்கள். நகர பகுதிகளில் ஐயா வீரப்பனார் அவர்களின் மகள் வருவதை பார்த்து ஆராத்தி எடுத்து ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற தாய்மார்களும் செல்லும் வீதியெல்லாம் ஆராத்தி எடுக்கிறார்கள். இதுதான் வீரப்பன் மீது வைத்துள்ள இந்த தமிழக மக்களின் பாசம். ஒருபுறம் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெல்லுவார் யார் வெல்லுவார் என்று இத்தனை தேர்தல்களாக ஒரே பரபரப்பாக இருக்கும். ஆனால் இன்று எதிரில் நிற்கும் மூன்று வேட்பாளர்கள் யார் என்றே யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு பிள்ளை, எங்கள் வனக்காவலன் ஐயா வீரப்பனாரின் அவர்களின் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வேட்பாளர் என்று அறிந்தவுடன் ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கின்ற வீடுகளும் பற்றி எரிகிறது. எங்கள் வீரப்பனாரின் மகள் நிற்கும் பொழுது நான் யாருக்கும் வாக்கு செலுத்த மாட்டேன், இந்த மைக் சின்னத்தில் தான் வாக்கு செலுத்துவேன் என்று உறுதியளிக்கின்றனர் கிராம மக்கள். பெரும்பாலும் பார்க்கிறோம், ஊடகங்களை திறக்கிறோம், அதிமுக அமைச்சர் வடை சுட்டார், திமுக அமைச்சர் போண்டா சுட்டார், பிஜேபியுடைய கேண்டிடேட் என் பையனின் ஜெட்டி துணியை துவைத்து கொடுத்தார் என்றெல்லாம் நாம் செய்தியை பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு செய்திதான், சமூக வலைதளங்களில் பரவும் ஒரே ஒரு செய்திதான், எங்களின் ரத்தம், எங்களின் உறவு, எங்களின் ஐயா வனக்காவலன் அவர்களின் அன்பு மகள் வருகிறார் வருகிறார் என்று தெரிந்தவுடன் அவருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று எல்லாருமே பேசுகிறார்களே, இதுதான் மிகப்பெரிய புரட்சி. அன்பு மக்களே, இதோ இந்த ராயகோட்டை மண்ணில் நமது இரத்த உறவான ஐயா வனக்காவலன் அவர்களின் மகள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் கண்கள் எல்லாம் அவரை தேடிக்கொண்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம். இதே மண்ணில் உங்களுடன் பேசுவதற்காக, உங்கள் உரிமையை காக்க, உங்கள் மண் வளத்தை காக்க, உங்கள் மானத்தை காக்க, உங்கள் இனத்தை காக்க இதோ நம் மாவீரன், ஒப்பற்ற தலைவன், நம் இனத்தின் இனக்காவலன், வனக்காவலன் ஐயா வீரப்பனாரின் அவர்களின் வாரிசு இதோ வந்து கொண்டிருக்கிறது. அன்பு மக்களே, உங்களுக்காக, உங்கள் உரிமைக்காக இதோ எங்கள் தங்க மகள் வந்து கொண்டிருக்கிறாள், எங்கள் திருமகள் வந்து கொண்டிருக்கிறாள். இந்த நம்முடைய மண்ணின் மைந்தர் என்று சொல்லக்கூடிய நம் ரத்த உறவான நமது அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாத்தியங்கள் முழங்க, விண்ணை பிளக்க, இதோ எங்கள் ரத்த உறவு, எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு, நாம் தமிழர் கட்சியின் சொத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் சத்தியம் உறுதி எல்லாம் ஒரே வடிவத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இதோ வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அன்பு அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் மகள், ஐயா வனக்காவலன் வீரப்பனார் அவர்களின் மகள், இதே நமது நாடாளுமன்ற தொகுதியின் செல்ல மகள், நம்முடைய அன்பு மகள், எல்லாராலும் நேசிக்கப்படுகின்ற நமது அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் இதோ உங்கள் கண் முன்னே உங்கள் பார்வைக்காக வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடம் சேர்ந்து ஆதரவு திரட்ட வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளையாக வந்திருக்கிறார், உங்கள் தங்கையாக வந்திருக்கிறார், உங்கள் சகோதரியாக வந்திருக்கிறார், உங்கள் அக்காவாக வந்திருக்கிறார். இவருக்கு வாக்கு செலுத்தாமல் இந்த மண்ணில் வேறு யாருக்கு நாம் வாக்கு செலுத்துவோம்? பறை இசை முழங்க, மக்களின் ஆரவாரம் விண்ணை பிளக்க, இதோ எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனாரின் மகள் வித்யாராணி அவர்கள் இதோ உங்கள் கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் அனைவரின் ஆர்வமும் உங்கள் பாசமும் எங்களுக்கு புரிகிறது. அன்பு மக்களே, அனைவரும் கண்டுகளித்திட இருக்கையில் அமருங்கள். அக்கா அவர்கள் கூடிய விரைவில் இன்னும் சற்று நேரத்தில் உங்களுடன் உரையாற்ற இருக்கிறார். அன்பு சொந்தங்களே, ஒரு செய்தியை நான் இங்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இதுவரை ஐயா வீரப்பனார் அவர்களின் புகைப்படத்தை போட்டு எல்லா கட்சிகளும் வாக்குகளை சேகரித்தார்கள். அதே ஐயா வீரப்பனுடைய வாரிசு வருகின்ற பொழுது திருடனின் மகள் என்று கொச்சையாக பேசுகிறது ஒரு சமூகம், ஒரு கேடுகட்ட சமூகம். அன்பு மக்களே, ஐயா வீரப்பனார் அவர்கள் திருடன் என்றால் கருணாநிதி யார், ஜெயலலிதா யார்? யார் கருணாநிதி, யார் ஜெயலலிதா?
பதிலுண்டா? இந்த மண்ணில் வீரப்பனார் இறந்தாலும் இறைவன், வீரப்பனால் பல குடும்பங்கள் பிழைத்திருக்கிறது. நல்லவன் ஒருவன் கூட சாகவில்லை. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எவன் ஒருவன் எதிராக நிற்கிறானோ அவனை இதே எங்கள் வனக்காவலன், எங்கள் குல தெய்வம் கொன்று அதை தீர்த்து கட்டி என் மக்களுக்கு விடிவை கொடுத்திருக்கிறது. இதுதான் ஐயா வீரப்பனார் அவர்களின் வரலாறு. யார பேசுறது? யார பேசுறது? வீரப்பனார் மகள் அவர்கள் குற்ற பின்னணி உள்ளவர். என்னத்துக்கு? வீரப்பனார் தந்தம் கடத்தினார், வீரப்பனார் சந்தன மரத்தை வெட்டினார். இது செய்தி. வீரப்பனார் மகள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் கிருஷ்ணகிரியில் போட்டியிடுவதற்கு முன்பு எந்த நாயும் அதை பேசவில்லையே. ஏண்டா? எச்சை வாக்குக்காகவா? ஓட்டுக்காகவா? அதே வீரப்பனுடைய வாரிசு இங்கு வந்து போட்டியிடுகின்ற பொழுது குற்ற பின்னணி உள்ளவர் என்று பேசுகிறீர்களே. ஒரே ஒரு சவால், இங்கே இருக்கின்ற திமுக, அதிமுக, இதை கூட்டணியாக வைத்திருக்கின்ற கட்சிகள் உட்பட பிஜேபி உட்பட நான் கேட்கிறேன், எங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்காக சேர்த்தி வச்ச சொத்து பட்டியலை நீ காட்டுறா. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா காட்டுறா. நீ கோடி கோடியா சொத்து திருட்டு ரயிலேறி வந்து திருட்டு ரயிலேறி வந்து இங்க கோடிக்கணக்கான சொத்தை வச்சவன் எல்லாம் உனக்கு தலைவனாடா? தலைவனா? தன் உயிரையே இந்த தமிழ்நாட்டுல வாழ்ற எல்லா மக்களுக்கும் கொடுத்தானேடா வீரப்பன். தம்பி, அவர் வீரப்பன் கிடையாது. அவன் சந்தன வரலாற்று புத்தகம் கிடையாது. அவன் ஒரு சாதியின் தலைவன் கிடையாது. பின்னே யார்? எங்கள் வனக்காவலன், எங்கள் இனக்காவலன், எங்கள் இறைவனடா, எங்கள் இறைவன். என்னடா திடீர்னு ஒரு அதிகப்படியான பாசம், இவர் வீரப்பனாருடைய சமூகம் அப்படின்னு நினைப்பீங்க. தம்பி, ஒரே ஒரு செய்தி தான். இங்க இருக்கிற என் அப்பாக்கள், என்னுடைய அண்ணன் தம்பிகள், இங்கே இருக்கின்ற உறவுகள், இங்கே இருக்கின்ற டூ கே கிட்ஸ், இணையத்தின் வழியாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன்.
வீரப்பனார் ஒரு சாதி தலைவன் அல்ல என்பதற்கு என் பேச்சு சான்று. ஏனென்றால் நான் வீரப்பனாருடைய அதே சமுதாயம் கிடையாது. வீரப்பன் யாருக்காக போராடினாரோ அந்த போராட்டத்தின் விளைவாக அவனுக்கு உரிமை கிடைத்து அந்த உரிமையில் பேசுகின்ற பிள்ளைதான் நான். வீரப்பன் பொது சமூகத்தினுடைய தலைவன். திடீர்னு கர்நாடகாவுல தண்ணி விட மாட்டேங்கிறான். கர்நாடக பிரச்சனை கர்நாடக பிரச்சனை என்று தொடர்ச்சியாக செய்தி. வீரப்பன் இருக்கின்ற பொழுது அந்த செய்திக்கே இடமில்லாமல் இருந்தது. இங்கே இருந்த தமிழ்நாட்டு முதலமைச்சராலும் முடியாத வேலையை எங்கள் ஐயா வீரப்பன் ஒரே ஒருவன், ஒரே ஒரு பெயர் வீரப்பன் என்ற ஒரு பெயரில் காவிரியில் தண்ணீர் திறக்கும். இதுதான்டா வரலாறு, இதுதான் வரலாறு. ஆதி தமிழர் குடியை சேர்ந்த நான், ஆதி தமிழர் குடியை சேர்ந்த நான் இன்னொரு குடியில் பிறந்த எங்கள் ஐயா வீரப்பன் அவர்களை நான் உயர்த்தி பேசுகிறேன், அவருடைய வரலாற்றை உங்களுக்கு கடத்துகிறேன் என்றால் வீரப்பன் சாதி தலைவன் இல்லடா, பொது சமூகத்தின் தலைவன், அவன் இறைவன். எத்தனை காலம் ஏமாத்துவீங்க? எத்தனை காலம் ஏமாத்துவீங்க? திமுகவுல யார் வந்தாலும் அவர் உங்களுக்கு தலைவர். முதலில் கருணாநிதி, அடுத்ததாக ஸ்டாலின், அடுத்ததாக Udhayanidhi stalin, அடுத்ததாக இன்ப நிதி வருவார், அப்புறம் துன்ப நிதி வருவார், இன்னும் என்னென்ன இருக்கிறதோ எல்லா நிதியும் வரும். ஆனால் இது எல்லாம் உங்கள் விதி. இதில் ஒரு மாற்றம் அடைய வேண்டும். இந்த மண்ணின் உரிமைக்காகவும் இந்த மண்ணின் செழுமைக்காகவும் இந்த மண் வளத்தை காக்க, இந்த மனை மன மலை வளத்தை காக்க யாரை நம்புவ? யாரை நம்புவ சொல்லு? இதே வழியாக பல பாறைகளை இடித்து பெங்களூருக்கு கடத்துகிறார்களே, உண்மையிலேயே திமுக அதிமுகவில் மான தமிழன் ஒருவன் இருக்கிறானா என்பதை நீ கேள்வி கேட்டுக்கொள். ஐயா வீரப்பனார் உயிரோடு இருந்தவரை வனம் வனமாக இருந்தது. ஐயா வீரப்பனார் அவர்கள் உயிரோடு இருந்தவரை டெல்டா விவசாயிகள் உட்பட தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீரை யார் யார் கண்ணீர் விட்டு காத்திருந்தார்களோ அவர்களின் கண்ணீரை துடைத்து தண்ணீரை கொடுத்தவன் எங்கள் ஐயா வீரப்பன்.
இத்தனை வரலாற்று சிறப்புமிக்க எங்களையா வீரப்பனை குற்றவாளி என்கிறார்கள். யார்? திருட்டு ரயிலேறி வந்த கும்பல். இது நான் சொல்லல, அவங்களே சொன்ன செய்தி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதற்கு முன்பு எத்தனை தேர்தல்கள் நடந்திருக்கிறது? ஆனால் இதே ராயக்கோட்டை பகுதி உட்பட தமிழ்நாட்டில் எந்த பகுதியும் எந்த மாற்றத்தையும் அடையவில்லை. ஏன்? ஒரே ஒரு காரணம் தான், திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி என்று நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வீணடித்து விட்டீர்கள். இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்ன வாய்ப்பு? எல்லா துன்ப எல்லா துன்ப பூட்டுகளுக்கும் ஒரே ஒரு திறவுகோல் என்றால் உங்களுடைய வாக்கு மட்டும்தான். உங்களுடைய வாக்கு மட்டும்தான். இந்த ஒரு விரல் நல்லவனுக்கு ஓட்டு போட்டுள்ளது, கெட்டவனுக்கு ஓட்டு போட்டுள்ளது, திருடனுக்கு ஓட்டு போட்டுள்ளது, இங்கே கொள்ளை அடித்தவனுக்கு ஓட்டு போட்டுள்ளது. இதுவரை எந்த மாற்றமும் நடக்கவில்லை. என் அன்பு மக்களே, இதுவரை எந்த மாற்றமும் நடக்கவில்லை. ஆனால் இந்த தேர்தலில் ஒரே ஒரு கவனம் தான் உங்களுக்கு இருக்க வேண்டும். இங்கே பணநாயகமா இல்லை நாம் தமிழர் கட்சி வழங்குகின்ற ஜனநாயகமா என்ற ஒரே ஒரு முழக்கம் தான் இந்த தேர்தலில் இருக்க வேண்டும். அன்பு மக்களே, தொடர்ச்சியாக தேர்தல்கள் எப்படி நடக்கும்? ஓட்டுக்காக காசை கொடுப்பான், குவார்டர், கோழி பிரியாணி எல்லாத்தையும் கொடுப்பான். இவற்றையெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் மிகப்பெரிய மாறுதலாக இருக்க போகிறது. எந்த வகையில் இருக்க போகிறது? நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய இளைஞர்களின் பட்டாளம் கொண்ட கட்சி. நாம் தமிழர் கட்சி பெண்கள் அதிகம் விரும்பும் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஏன் பெண்களால் அதிகம் விரும்பப்படுகிறது? நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது சீட்டுகள் என்றால் இருபது ஆணுக்கு இருபது பெண்ணுக்கு என்று சமமாக கொடுத்ததாலேயே பெண்களால் விரும்பப்படுகிறது. தொடர்ச்சியாக பெண்களை அரசியல் படுத்துகிறது நாம் தமிழர் கட்சி. இன்று படித்த பெண்கள், படிக்காத பெண்கள் அனைவரும் அரசியலில் பங்கெடுக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவன் காரணம், அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
சீமான் அவர்களை நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டத்தை நடத்தினாலும் உடனடியாக அங்கு ஐநூறிலிருந்து ஆயிரம், இரண்டாயிரம், ஐந்தாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம் என்று கூடுகிறார்கள் என்றால் காரணம் என்ன? சீமான் அவர்கள் இந்த மண்ணில் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்காக போராடுகின்ற ஒரு மாபெரும் தலைவன். அதனால் சேருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே எங்களுடைய இரத்த உறவு, எங்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியின் செல்ல மகள், உங்களின் திருமகள், உங்களிடம் அவர் எனக்கு பணம் கொடுங்கள் என்று வரவில்லை. படித்த காலத்தில் படிப்பதற்கு பணம் இல்லை என்று உங்களிடம் கையேந்தவில்லை. வளர்கின்ற பொழுது எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை என்று காசு கொடுங்கள் என்று உங்களை கேட்கவில்லை. ஆனால் நன்றாக வளர்ந்து அரசியல் தெளிவு பெற்று நீங்கள் வளர்த்த இந்த பிள்ளை, நீங்கள் தாய்மார்கள், தந்தைமார்கள், அண்ணன் தம்பிகள், நீங்கள் எல்லோரும் இந்த சமூகம் வளர்த்த குழந்தை என்னுடைய அக்கா உங்களை தேடி கேட்பது ஒன்றே ஒன்றுதான், உங்கள் நலனுக்காக ஒரே ஒரு வாக்கு மைக் சின்னத்தில், ஒரே ஒரு வாக்கு தான், அதிகம் இல்லை. நீங்க ஒண்ணுமே பண்ணாதீங்க. இந்த ஓட்டு செலுத்துகின்ற இந்த பட்டியல்ல பத்தாவது பட்டன், பத்தாவது பட்டன்ல நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மைக் சின்னத்தில் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்த அன்றே மிகப்பெரிய கரகோஷம், தமிழ்நாடு முழுக்க ஆதரவு, இதுவரை யாருக்கும் இல்லாத ஆதரவு. வீரப்பன் ஐயா அவர்களின் பெயர் உச்சரிக்க முடு உச்சரிப்பதற்கு முன்பே அந்த அளவு ஆர்ப்பரிப்பு, மக்களின் பாசம். இந்த பாசத்தை எல்லாம் உணர்த்தும் நாள் இதே நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு எல்லாம் முடிந்து எண்ணுகின்ற நாளில் உங்கள் அன்பு அனைத்தும் ஒவ்வொரு ஓட்டாக பதிவு செய்து இதே எங்கள் வித்யாராணி அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் நாள் எதுவோ அதுவே உங்கள் அன்பை நீங்கள் பதிவு செய்யும் நாள். அந்த நாளை எதிர்நோக்கி அன்பு மக்களே கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திமுக, அதிமுக, பிஜேபி உட்பட எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினாலும் உங்களை தேடி இன்னொரு முறை வரமாட்டார்கள். ஆனால் நீங்கள் வளர்த்த பிள்ளை, இந்த நாடாளுமன்ற தொகுதியின் செல்ல மகள், உங்களின் திருமகள், அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களின் அன்பு மகள், ஐயா நம்முடைய ஐயா வீரப்பனார் அவர்களின் அரசியல் வாரிசு எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு மிகப்பெரிய சரித்திரத்தை ஏற்படுத்தும். நீங்கள் போடுகின்ற வாக்கு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும். எனவே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ரஷ்ய நாடாளுமன்றத்தில் ரஷ்ய புரட்சியாளன் ஜோசப் ஸ்டாலின் என்பவர் ஒரு கோழியை எடுத்து சென்றார். ஒரு கோழியை எடுத்து சென்று திடீரென்று என்னடா இவர் கோழியை எடுத்து கொண்டு வருகிறார் என்று மற்றவர்கள் எல்லாம் பார்த்தனர், கை கொட்டி சிரித்தனர். என்ன ஸ்டாலின், அறிவிருக்கிறதா, கோழியை போய் பாராளுமன்றத்திற்கு எடுத்து வருகிறாய் என்று. அது தேர்தல் சமயம். அந்த சமயத்தில் ஜோசப் ஸ்டாலின் உடனடியாக தன் கையில் இருந்த அந்த கோழியை எடுத்து இறகுகளை எல்லாம் பீத்து விட்டார். அந்த கோழி வலியால் துடித்தது. அந்த கோழியை மக்களாக வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு புரியும். அந்த கோழியின் இறகுகளை ஒவ்வொன்றாக பீத்து போட்டார். கோழி வலியால் துடிக்கிறது, கத்துகிறது, கதறுகிறது. திடீரென்று எல்லா சிறகையும் பிடித்து எறிந்துவிட்டு ஜோசப் ஸ்டாலின் தன்னுடைய கையில் இருந்த கோழியை தூக்கி விசாட்டுகிறார். தூக்கி விசாட்டிய உடனே அங்கே வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. எல்லாம் ஜோசப் ஸ்டாலினை என்ன இவன் பைத்தியக்காரனா என்று பார்த்தார்கள். அப்பொழுது அந்த ஜோசப் ஸ்டாலின் தன் பாக்கெட்டில் இருந்த அந்த கோழிக்கு உணவை கீழே அவனுடைய காலருகே போட்டான். அந்த கோழி தனக்கு நேர்ந்த எல்லா துன்பங்களையும், தனக்கு அவன் கொடுத்த அநீதிகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அற்பத்தனமாக அவன் கால் காலருகே கிடந்த அந்த உணவை எடுத்து உண்டு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பொழுது அந்த ஜோசப் ஸ்டாலின் கூறினார், இதுதான் மக்களுக்கு நாம் எவ்வளவு துன்ப துயரங்களை கொடுத்தாலும் அதை அவர்கள் மறந்து விடுவார்கள். எப்பொழுது தெரியுமா? சில இலவச வாக்குறுதிகளை நாம் அவர்களுக்கு எளிமையாக நாம் எடுத்து கூறும் பொழுது அவர்களுக்கு நடந்த எல்லா துன்ப துயரங்களையும் மறந்து விடுவார் என்று சொன்னார். அன்பு மக்களே, நீங்கள் அந்த கோழியாக இருக்க போகிறீர்களா, இல்லை அந்த கோழியாக நினைத்த இந்த அரசியல்வாதிகளை கோழையாக்க போகிறீர்களா என்பதை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இதனை உணர்ந்து இந்த அரசியல்வாதிகளால் எந்த நலனும் கிடைக்காது. உங்கள் பிள்ளை, நீங்கள் வளர்த்த பிள்ளை, உங்கள் அன்பு மகள், செல்ல மகள், திருமகள் ஐயா வீரப்பனாரின் அவர்கள் அரசியல் வாரிசு எங்களக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதில் பெருவாரியான வாக்குகளை எல்லா கிராமங்களிலும் தாய்மார்கள், அக்காமார்கள், தங்கைமார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், மாமன்மார்கள், மச்சான்மார்கள் எல்லாருமே மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் அவர்களை நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுமாறு பேரன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.